அது இல்லாம இன்னைக்கு திமுக கூட்டணியில் அண்ணா திமுக கூட்டணியில் சலசலப்பு. இவ்வளவு நாள் வந்து திமுக தான் நக்கல் நையாண்டி பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்க அண்ணா திமுக கூட்டணியை பாருங்க, அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் வந்து ஒரு உருவமே பெறல, நாங்க வந்து ரொம்ப இன்டாக்டா இருக்கிறோம், ரொம்ப திடகாத்திரமான கூட்டணி நாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி கூட இன்டாக்டா இருக்கு. திமுக கூட்டணி ரொம்ப அதிகமான சலசலப்பு, அதிகமான பிரச்சனைகள், முக்கல்கள், முணுகல்கள். வெளிப்படையாக என்னைக்காவது thirumavalavan வந்து நாங்க இந்த கூட்டணியை விட்டு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசியிருக்காரா இத்தனை நாளா? இப்ப பேசுறாருல்ல, பாமக உள்ள வந்துச்சுன்னா நாங்க வெளியே வந்துருவோம்னு பேசுறாருல்ல. அப்ப இன்னைக்கு திமுக கூட்டணியில இந்த பிரச்சனை இருக்குது இல்ல? அப்ப இவ்வளவு நாள் அண்ணா திமுக கூட்டணியில மட்டும்தான் இருந்துச்சா, திமுக கூட்டணியில இல்லையா? இப்ப திமுக கூட்டணியில தான் பிரச்சனை அதிகமா இருக்கு.
இல்ல, பிரச்சனை இருக்குன்னு ஆங்காங்கே வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஆனா வந்து திருமா thirumavalavan அதை மறுக்கிறாரு, செல்வ பெருந்தகை அதை மறுக்கிறாங்க.
ஆங்காங்க இல்ல, வெளிப்படையா.
நாங்க இந்தியா கூட்டணியில தான் வந்து நாங்க தொடர போறோம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் மு க ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை, thirumavalavan, கம்யூனிஸ்ட் கட்சி என்னதான் எதிர்த்தாலும் இது வரைக்கும் நாங்க வந்து திமுக கூட்டணியில தான் இருக்கோம் அப்படிங்கிறத அவங்க உறுதியா சொல்றாங்க.